சரணாலயத்தில் நடத்தக்கூடிய நிகழ்வாக இருக்கலாம். அடுத்த ஆண்டு பெரியநாயக்கன் பாலத்தில் ஜனரஞ்சக ஓல்டேஜ் ஹோமில் நடக்கக்கூடிய நிகழ்வாக இருக்கட்டும். இது இரண்டும் கூட இப்போ செய்கிறாங்க. அதனால் தனிப்பட்ட முறையில் திரு பாலாஜி உத்தமராஜ் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம், விவேகானந்தர் அவர்கள் அவங்கள்ட்ட கேட்டாங்க, ஒரு மனுஷனுடைய மனசை சொல்லுங்க ஐயான்னு. ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்கார். நான் படித்தவரை யாருமே ஒரு மனிதனுடைய மனது அந்த மாதிரி சொன்னதில்லை. விவேகானந்தர் என்ன சொன்னார்னாங்க, சுவாமி விவேகானந்தர் அவர்கள், ஒரு மனிதனுடைய மனது என்பது குரங்கை போன்றது. சரி, பரவாயில்ல, எல்லாருமே சொல்றாங்க குரங்கு மனசு, தாவி தாவி குதிப்போம், அப்பப்ப மாறுவோம், பண்ணுவோம். சுவாமி விவேகானந்தர் அங்க நிக்கல, இன்னும் ஒரு படி போறார். ஒரு குரங்கு கல்லை குடித்தால் எப்படி இருக்கும்? ஒரு நல்ல குரங்கு, ஒரு பனைமரத்து கல்லு, ஒரு பனைமரத்து கல்ல குரங்கு நல்லா குடிச்சிருச்சு. குரங்குக்கே தாவி தாவி போகக்கூடிய மனசு, இது கல்லை குடித்த குரங்கு. சாமி விவேகானந்தர் அங்கேயும் நிக்கல, இன்னும் ஒரு படி போனார். அந்த கல்லை குடித்த குரங்க ஒரு தேள் வந்து கடிச்சு வச்சா எப்படி இருக்கும்? அந்த குரங்கு ஆல்ரெடி அலைபாய்கிடக்கூடிய மனசு, கல்லை குடித்திருக்கிறது, ஒரு பனைமரத்து கல்லு. அந்த கல்லை குடிச்ச குரங்க ஒரு தேள் வந்து கடிச்சு வச்சிருது. அந்த குரங்கனுடைய மனது எப்படி இருக்குமோ அதுதான் மனிதனுடைய மனது அப்படின்னார். அவர் உங்களுக்கு விவேகானந்தர் அவர்களை பொறுத்தவரை பல புத்தகங்கள் சுவாமி அவர்கள் எழுதியிருந்தாலும் கூட மிக முக்கியமாக நம்முடைய யோக சூத்திரத்தை பற்றி எழுதியிருப்பாங்க. ரொம்ப அற்புதமான புத்தகம். அதனுடைய ஆரம்பத்தில் அதை பற்றி சொல்லியிருப்பாங்க. அப்படிப்பட்ட மனதிற்கு ஒரு யோகக்கலை வேண்டும். அந்த மனதை சாந்தப்படுத்தி சமாதானப்படுத்தி அந்த மனதுக்கு தெரிய வேண்டும் எதற்காக நான் பிறந்திருக்கின்றேன். அந்த ஆன்மாக்கு தெரியும் பொழுது வாழ்க்கை உண்மையாலுமே ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறாரு. அதனால் நம்ம எல்லோருக்குமே குரங்கு மனம், கல்லை குடித்த குரங்கு மனம், கல்லை குடித்த குரங்கை தேள் கொட்டிய ஒரு குரங்கு மனமாக நாம் இன்னைக்கு மாறிக்கிட்டு இருக்கோம். Technology, addiction, cellphone, WhatsApp, Instagram. அதனால் இன்னைக்கு குறிப்பாக இளைஞர்களுக்கு ரொம்ப டிஸ்ட்ராக்டடான ஒரு வாழ்க்கை வாழ்றாங்க. இங்க இருக்கக்கூடிய மூத்தவர்கள் இருக்கிறீங்க, உங்களை விட குழந்தைகள் அவங்க ரொம்ப டிஸ்ட்ராக்டடான ஒரு வாழ்க்கை. ஆய்வுகள் சொல்றாங்க, 40 நிமிஷத்துக்கு மேலே ஒரு மனுஷங்கிட்ட பேசாதீங்க, அவங்களுக்கு அதுக்கு மேலே தெரியாது. ஸோ நம்ம என்ன பண்ணிட்டோம், கிளாஸ் ரூம் எல்லாம் 40 நிமிஷத்துக்கு கொண்டு வந்துட்டோம். ஏன்னா அதுக்கு மேலே குழந்தைங்களால கவனிக்க முடியாது. எனக்கு சில இன்டர்நேஷனல் ஸ்கூல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிளாஸ் ரூம் 30 நிமிஷத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. நான் 2-3 பிரின்சிபல்கிட்ட கேட்டேன், என்னங்க 30 மினிட்ஸ் வச்சிருக்கீங்கன்னு. இல்லைங்க, ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தில் ரிசர்ச் சொல்லுது, ஒரு குழந்தை 30 நிமிஷத்துக்கு மேலே ஒரு சப்ஜெக்டை அவங்களால கிரகிக்க முடியாது, அதனால 30 நிமிஷம் முடிச்சோன்னே பிரேக் விட்டு அடுத்த சப்ஜெக்ட் போயிடுறோம் அப்படின்னு. அப்போ யோசிச்சு பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு உலகத்தை நாம் உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். அது பள்ளிக்கூடத்தில் ஆரம்பித்து அது பிணவரை வரை, அந்த குழந்தை வளர்ந்து பெரிய மனிதனாக வரும் வரை எப்படிப்பட்ட உலகத்தில் உருவாக்குறோம். Distracted mind. அந்த மைண்டு வந்து விவேகானந்தர்கள் சொன்னது போல தேள் கொட்டி கல்லை குடித்த குரங்கு மனம் என்பதற்கு உதாரணமாக இன்னைக்கு அந்த குழந்தைங்களுக்கு ஒரு ஹீலிங் தேவைப்படுகிறது. ஹீலிங், என்னை தாண்டி ஒரு உலகம் இருக்கிறது, என்னை தாண்டி மனிதர்கள் இருக்கின்றார்கள். எத்தனையோ பேர் எனக்கு கிடைத்த வாய்ப்புகள் கிடைக்காம அவங்க இருக்கிறாங்க. பிறப்புல அனைவரும் சமம் என்று சொன்னாலும் கூட மனதளவில், உடல் உறுப்பளவில் எத்தனையோ பேர்த்துக்கு பிரச்சனை இருக்கு. இப்போ தான் ரெண்டாவது பக்கம் வர்றேன். இன்னைக்கு நாம் இருக்கக்கூடிய இங்க எல்லோருமே முயற்சி செய்து நாம் அரசியலை மாற்றணும். அரசியல்லாம் ஓட்டு அரசியல், ஓட்டு பெட்டியில ஓட்டு போடுறோம் அந்த மாதிரி இல்லைங்க கட்சி, அதை நான் சொல்ல வரலைங்க. ஏன்னா எத்தனை சுமைகளைத்தான் சரணாலயத்துல வனிதம்மா போன்றவர்கள் சுமப்பார்கள். இப்ப நாம ஒரு ஃபாரின் கண்ட்ரி போறோங்க ஐயா, ஒரு யூகேவோ மேலை நாடுகளுக்கு போறோம், அமெரிக்காவோ போறோம். எனக்கு எல்லா கவுண்டிஸும் பார்த்தீங்கன்னா யூகேல ஆல்மோஸ்ட் லாஸ்ட்ல தான் இருக்கு. நான் கடந்த ஆண்டு அங்கே ஒரு 4 மாதம் படிக்க சென்ற பொழுது நிறைய கவுண்டியில போய் மேயர்லாம், சின்ன சின்ன மேயர்லாம் கிடைப்பாங்க, டீக்கெல்லாம் மாட்டி பேசுவாங்க. அவங்ககிட்ட நான் கேட்பேன், ஐயா அந்த எப்படி இந்த கவுண்டியை நீங்க நிர்வாகம் பண்றீங்க, பணம் எங்கிருந்து வருது, செலவு எப்படி பண்றீங்க, எப்படி இந்த கவுண்டி மேனேஜ்மெண்ட்டை பத்தி சொல்லுங்க அப்படின்னு. அப்ப சொல்லுவாங்க, ஐயா எங்களுக்கு 100 ரூபா பணம் வரும், ப்ராப்பர்ட்டி டேக்ஸ், வீட்டில் இருக்கிற டேக்ஸ் கொடுப்பாங்க, பார்க்கிங் டேக்ஸ், கமர்ஷியல் டேக்ஸ், எங்க கவுண்டிக்குள்ள இருக்கக்கூடிய கடைகள் வருஷ வருஷம் பணம் கொடுப்பாங்க, இது எங்களுடைய வருமானம் ஒரு பக்கம். செலவுகள் எங்கேன்னு காட்டுங்க ஐயா. எனக்கு ரொம்ப ஆச்சரியங்க, நான் பார்த்த கவுண்டியில சராசரியாக 70% சோசியல் செக்டர் ஸ்பெண்டிங் அப்படிங்கிற ஹெட்ல இருக்கும். ரோடு போடணும், அதெல்லாம் போடணும், அது ஒரு பக்கங்க ஐயா, அதுவும் அரசனுடைய கடமை, செலவு கவுண்டியினுடைய கடமை. 70% சோசியல் செக்டர் ஸ்பெண்டிங். அப்ப கேட்ப அந்த 70% என்னன்னு சொல்லுங்க ஐயா. ஐயா எங்க கவுண்டிக்குள்ள ஒரு மனநலம் குன்றிய குழந்தை பிறந்தால் அதை பார்த்து கொள்வது அரசனுடைய கடமை. அது அமெரிக்காவும் சரி, அது இங்கிலாந்து சரி. அப்போ ஒரு வீட்டுல ஒரு மனநலம் குன்றிய குழந்தை பிறந்த உடனே கவுண்டிலிருந்து ஒருத்தவங்க வீட்டுக்கு வருவாங்க. நீங்க டிக்ளேர் பண்ணணும், என் குழந்தை வந்து ஸ்பெஷல் சைல்டு. அவங்க வீட்டுல வந்து பார்ப்பாங்க, நம்முடைய பொருளாதாரம் எப்படி இருக்கு, நம்மளால அந்த குழந்தையை பார்த்துக்கிற அளவுக்கு முதல்ல நாம கெப்பாசிட்டி இருக்கா, நமக்கு அந்த மனசு இருக்கான்னு பார்ப்பாங்க. இல்லாட்டி தான் அடாப்ஷன் சென்டருக்கு அடுத்து போவாங்க. அதன் பிறகு இல்லை நான் பார்த்துக்குவேன், நான் முழுசா பார்த்துக்க முடியாது, சரி ஓகே உங்களுக்கு ஒரு ஃபுல் டைம் கேர்டேக்கர் கொடுக்குறேன்னு கொடுப்பாங்க. அதாவது இந்த குழந்தை எந்திரிச்சதுல இருந்து குளிப்பாட்டி ட்ரெஸ் எல்லாம் குழந்தைக்கு போட்டு ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட்டுட்டு வர்ற வரைக்கும் நாங்கள் பார்த்துக்கிறோம், உங்களுக்கு ஒரு கேர்டேக்கர் கொடுக்குறோம். இந்த குழந்தைக்கான கம்ப்ளீட் மருத்துவ வசதி அந்த நாடுகளில் இலவசம், அரசே பார்த்துக்கிறாங்க இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும். அது எவ்வளவு ஆச்சரியம்னாங்க ஐயா, அரசு ஒரு லெவலுக்கு மேல இந்த ஸ்பெஷல் சைல்டு, மாற்றுத்திறனாளிகள் யார் இருக்காங்களோ அவர்களை பார்த்து கொள்வது என்னுடைய முதல் கடமை அப்படின்னு ஒரு சார்ட்டர் அவங்களுக்கு. அதன் பிறகுதான் அவங்க நம்மளை பார்த்துக்கணும். அந்த கவுண்டியில 100 ரூபா அவங்க செலவு பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் அந்த கவுண்டிக்குள்ள இருக்கக்கூடிய ஸ்பெஷல் சைல்டு யார் இருக்காங்க, மாற்றுத்திறனாளிகள் யார் இருக்காங்க, மூளை வளர்ச்சி குன்றியவர்கள் யார் இருக்கிறாங்க, முதல்ல அவங்களுக்கு பட்ஜெட் அலோகேஷன் பண்ணிட்டு நார்மல் பீப்புள் நமக்கு பட்ஜெட் அலோகேஷன் பண்ணுவாங்க.
ஸோ இப்போ என்ன ஆகுதுனாங்க, சரணாலயம் போன்ற நிறுவனத்தின் மீது வரக்கூடிய லோடு டிராஸ்டிக்காக குறையுது. ஸோ இன்னைக்கு நீங்கள் எல்லோருமே இங்கே இருக்கிறீங்க, வாக்காளர்கள் நீங்கள். நம்முடைய அரசியலும் இதை நோக்கி மாற்றுவதற்கான முயற்சியை நாம் எடுக்கணுங்க ஐயா. அதை பற்றி நம்ம பேசணும். நம்முடைய சமகாலத்தில், நம்முடைய வாழ்நாளில் ஒரு மாற்றுத்திறனாளி குழந்தையாக, ஸ்பெஷல் சைல்டாக யார் இருந்தாலும் கூட அந்த குழந்தைக்கு சமுதாயம் தன்னுடைய கடமை, என்னுடைய முதல் வேலை என்று சொல்லும் அளவுக்கு அரசு தன்னுடைய வேலையை அதுபோல் மாற்றி செயல்படுத்த ஆரம்பிக்க வேண்டும். அதெல்லாம் நீங்கள் நடத்தணும். ஒரு எம்எல்ஏ பார்ப்பீங்க, எம்பி பார்ப்பீங்க, எலெக்ஷனுக்கு பிரச்சாரத்துக்கு அரசியல்வாதி வருவாங்க. பேசும்பொழுது நீங்கள் சொல்லணும், இந்த மேனிஃபெஸ்டோவில் கொண்டு வாங்க, இதையெல்லாம் நீங்கள் செய்யுங்க. ஏன்னா இதை நம்ம செய்ய வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குங்க ஐயா. இது ஒரு சைலண்ட் டிசீஸ். சரணாலயத்தில் 200 குழந்தைகள் நல்லா பார்த்துக்கிறாங்க. ஆனால் 2 லட்சம் 20 லட்சம் எத்தனை குழந்தைகள் சரணாலயம் போன்ற அமைப்புகள் கிடையாம வீட்டில் இருக்காங்க? எத்தனை பேர் இருக்கிறாங்க? எத்தனை பேர்? அப்பா அம்மாவோட கஷ்டத்தை யோசிச்சு பாருங்க. அன்றாடங்காட்சிகள், கூலிக்கு வேலைக்கு போறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் வேலைக்கு போறவங்க, பல இடத்துல பார்த்துருக்காங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையில் இருப்பாங்க. ஒரு ஸ்பெஷல் சைல்டு துணியில கட்டி காலுக்கு ஒரு சங்கிலி மாதிரி போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் ஷெட்ல கட்டி வச்சிருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு கண்ணீர் மட்டும்தான் வரும். அதே நேரத்தில் நாம் அதை செய்யக்கூடிய நிலைமையில் நாம் இல்லையே என்கின்ற கோபமும் ஆதங்கமும் வரும். ஐயா ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, 6:30 மணிக்கு வீட்டுக்கு வந்திருக்கணும், மணி 10:30 ஆச்சு, வீட்டுக்கு வரல. நாங்கள் ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறோம், நாங்கள் அதை இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு. அது சாப்பிடும்போதே எனக்கு சின்ன ஒரு உள்ள ஒரு வயிற்றுல ஒரு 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 விஷயத்தை உணர்ந்தேன். இது தப்பாக தான் எங்கேயோ போகுது, சரியான ஒரு விஷயம் மாதிரி தெரியல. இரவு 1 மணிக்கு இன்ஸ்பெக்டர் திரும்ப ஃபோன் பண்ணார். ஐயா அந்த மாதிரி நாங்கள் பாடியை கண்டுபிடிச்சிட்டோம். அந்த குழந்தையினுடைய பாடி வந்து ஒரு ஒரு மலை பிரதேசத்தில் ஒரு காட்டுக்குள்ள she was raped and killed. 10வது படிக்கக்கூடிய ஒரு ஒரு பெண் குழந்தை. ஸோ உடனே நான் ஒரு வீட்டிலேருந்து ஒரு 10 நிமிஷத்தில் கிளம்பி 1 hour 1.5 hours போக வேண்டிய தூரம். ஒரு 3 மணிக்கு காலையில் ஸ்பாட்டுக்கு ரீச் பண்ணுறோம். ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து நிற்கிறாங்க, ரோட்டில் நிற்கிறாங்க. ஒரு 5000 6000 பேர். ஹைவேவை பிளாக் பண்ணிட்டாங்க. எல்லாருடைய இதில் ஆக்ரோஷம், கோபம். காவல்துறைன்னு யாரு கிடைச்சாலும் அடிக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய எண்ணம். அதுவும் குறிப்பாக எஸ்பி வந்தாங்கன்னா எஸ்பி நம்ம விடக்கூடாது அப்படின்னு. கரெக்டாக அந்த நேரம் பார்த்து மழை வேற, நல்லா கனமான மழை. அவங்ககிட்டலாம் சமாளித்து பேசி உள்ள அந்த பாடியை பார்க்கறதுக்கே கிட்டத்தட்ட நமக்கு ஒரு மணி நேரத்திற்கு மேலே தாமதம். நான் எல்லாத்திட்டையும் லிட்ரலி மைக்கில் அந்த லவுட் ஸ்பீக்கரில் நான் பேசுகிறேன், அந்த மெகா ஃபோனில். இந்த மாதிரி இந்த குழந்தையினுடைய உடம்புல இருக்கக்கூடிய ஃபொரன்சிக் எவிடன்ஸ் நமக்கு ரொம்ப முக்கியம், ஸ்மெல் நமக்கு ரொம்ப வேணும், டாக் ஸ்குவாட் பிக் பண்ணணும். ஆல்ரெடி மழை, ஸ்மெல் இருக்காது, டாக் வந்து சென்ட்டுக்குனாச்சும் நீங்கள் வழி விடுங்க, 5000 பேர் நீங்கள் நவருங்க, ஏன்னா உங்கள் சென்ட்டே அங்கே இருக்கணும். மக்கள் என்னை விடவே இல்லை, சட்டையை பிடிக்க வந்தாங்க, அடிக்க வந்தாங்க. நான் காவல்துறையிட்ட சொன்னது, யாருமே எதுவும் செய்யாதீங்க, அவங்க என்ன எக்ஸ்ட்ரீம் ப்ரொவோக் பண்ணால் கூட நீங்கள் ஜஸ்ட்டு தடுத்து பாருங்கள், மற்றபடி don't go on the attack charge. அந்த குழந்தையை பார்க்குறோங்க. அதன் பிறகு அந்த 3 நாட்களில் அக்யூஸ்டை பிடிச்சிடுறோம்.
எப்பொழுதுமே நான் என்னுடைய பணிகாலத்தில் இது போல் யாராச்சும் இறந்தாங்கன்னா நான் வீட்டு கண்டலன்ஸ்க்கு போவேங்க. நான் கிராமத்தில் வளர்ந்த பையன், அது எப்பொழுதுமே ஒரு ஹேபிட்டாக வச்சுருப்பேங்க. நம்ம ஜூரிஸ்டிக்ஷனில் யார் இறந்தாலும் கூட காவல்துறை கண்காணிப்பாளராக வீட்டுக்கு போவேன், போய் அந்த கண்டலன்ஸை கேட்கறதுக்கு. அப்போ வீட்டுக்கு போகும்போது அம்மா உட்காந்துருக்குறாங்க. இந்த மாதிரி நீ பார்த்தோன்னே ஒரே கேள்வி தான் கேட்டாங்க, தம்பி நீ வந்து பிடிச்சிட்ட, 3 நாளில் பிடிச்சிட்ட, சிஎம் விருதெல்லாம் வாங்கிட்ட, அதெல்லாம் ஓகே தம்பி, எனக்கு என் பொண்ணு தான்ப்பா வேணும், பொண்ணை திருப்பி கொடுப்பான்னு. சடலத்தில் எரிச்சாச்சுங்க. அப்போ நான் அம்மாட்ட சொன்ன, அம்மா இந்த மாதிரி வந்து எல்லோருமே எங்கள் முயற்சியை பண்ணுறோம், காவல்துறை இருக்குது, அதிகாரிகள் இருக்கிறாங்க, நேர்மையாக இருந்தாலும் கூட நாணயமாக வேலை பார்த்தாலும் கூட எங்களையும் தாண்டி குற்றங்கள் நடக்குது. அது எங்கள் எல்லோருக்கும் வருத்தமாக இருக்குது. ஆனால் அவங்க இந்த மாதிரி நேரத்தில் ஒரு 10ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய பொண்ணு ரேப்ட் அண்ட் கில்டு அப்படிங்கும் பொழுது எங்களுக்கு வருத்தம் தாங்கம்மா, நீங்களும் மனசை தேர்த்திக்கணும்னு சொல்லும் பொழுது அப்போ நான் வீட்டுக்கு வந்து யோசிச்சேங்க, அந்த பொண்ணு எதற்கு இறந்தாங்க, ஏன் why this girl died, எதுக்கு அந்த பொண்ணை ரேப் பண்ணாங்க? இந்த ரூட் காஸ் அனாலிசிஸ்னு ஒரு பேப்பர் எடுத்து ரூட் காஸ் அனாலிசிஸ் போட்டேன். ஏன் அந்த பொண்ணு 6:30 மணி வரைக்கும் ஸ்கூல்ல இருந்தாங்க? சரி, 6:30 மணிக்கு ஸ்கூல்ல இருந்த பொண்ணு ஏன் நடந்து போனாங்க? 4 கிலோமீட்டர் நடந்து போனாங்க காட்டு வழி பாதையில். Root cause analysis number 1, bus இல்லை. பஸ் இல்லை, அவங்க நடந்து வர வேண்டிய கட்டாயம். காலையில் 4 கிலோமீட்டர் போகணும், சாயந்தரம் 4 கிலோமீட்டர் வரணும். இரண்டாவது, அந்த ஸ்கூலில் ரெண்டே ரெண்டு கம்ப்யூட்டர் தான் இருக்குது. 10ஆம் கிளாஸ் பொண்ணுங்களுக்கு ரேஷன் பண்ணுறாங்க. ஸோ 4 மணிலேருந்து 4:30 வரைக்கும் 4 பேர், 4:30லேருந்து 5 வரைக்கும் 4 பேர், 5:30லேருந்து 6 வரைக்கும் 4 பேர். ஸோ இந்த குழந்தைக்கு அன்னைக்கு 6 to 6:30 slot, 4 to 4:30 சில குழந்தைகளுக்கு கிடைக்குது அதே கிளாஸில் கம்ப்யூட்டர் ஸ்லாட். ஆனால் 2 கம்ப்யூட்டர் ரேஷன் பண்ணுறாங்க. இந்த குழந்தைக்கு 6 to 6. அப்போ அந்த உள்ளூரில் இருக்கிற இன்னொரு பொண்ணுக்கு 4 to 4:30, அவங்க கம்ப்யூட்டர் கிளாஸ் முடிச்சுட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. இந்த பொண்ணு கடைசியாக மாட்டிக்கிறாங்க. அப்போ தனியாக போக வேண்டிய கட்டாயம். ரூட் காஸ் அனாலிசிஸ் நம்பர் 2, அந்த இடத்துல கம்ப்யூட்டர் பற்றாக்குறை. ரூட் காஸ் அனாலிசிஸ் 3, நான் குற்றங்கள் வந்து பல பரிமாணங்கள் நடக்குங்க, ஒரு பரிமாணங்கள் மட்டும் நடக்காது. போலீஸ் வெஹிக்கிளுடைய பெட்ரோல், லோக்கல் ரவுடி செக்கிங், உள்ளூர் இருக்கக்கூடிய அக்யூஸ்ட் எல்லாம் ப்ராப்பராக முறையாக அவங்க வீட்டுக்கு போய் செக் பண்ணுறாங்களா, மாதம் மாதம் ரவுடி பெரேட் நடக்குதா, போலீஸ் சம்மந்தப்பட்ட விஷயம், அது ரூட் காஸ் நம்பர் 3. இந்த மாதிரி நான் கிட்டத்தட்ட ஒரு 9-10 ரூட் காஸ் எழுதுறேங்க. இதை நாம எப்படி சரி பண்ண போகிறோம்? இந்த 10ல் 1 மட்டும்தான் என் கையில் இருக்குது. காவல்துறையை நான் வேகப்படுத்தலாம், பெட்ரோல் வெஹிக்கிளில் நிறையா கொடுக்கலாங்க, அவங்கள ரவுடி ஷீட்டரை கரெக்டாக பிடிச்சிட்டு வந்து செக் பண்ணுங்களா. ஆனால் 9 என்னுடைய கையில் இல்லைங்க. என்னால் கம்ப்யூட்டர் வாங்கி கொடுக்க முடியாது. நான் காவல்துறை இருக்கக்கூடிய அதிகாரி. நான் என்னால் அந்த ஊருக்கு பஸ் வர முடியாது. நான் ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரோ, நான் ரெவென்யூவில் இருக்கக்கூடிய அதிகாரி இல்லை. அப்போ எல்லாம் அந்த வீட்டுக்கு போயிட்டு எல்லாம் ஆரம்பிச்சு பேசணும். உங்களை போன்ற நல்ல மனிதர்கள் எல்லாம் சேர்ந்தாங்க. ஒருத்தர் சொன்னார், ஐயா நான் பஸ் வாங்கி கொடுக்குறேன், ஒரு பழைய பஸ்ஸை வாங்கி நான் கொடுக்குறேன், அந்த பஸ்ஸில் ஒரு 16-18 பேர் போல் மினி பஸ் ஒன்று வாங்கி கொடுக்குறேன். அந்த பஸ் அப்படியே ட்ரிப் சார்ட் போட்டுட்டு இந்த ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமத்தில் அதே பிக்கப்பு அதே ட்ராப்புங்க ஐயான்னு. இன்னொருத்தர் சொன்னார், ஐயா நான் டீசல் அடிச்சு கொடுக்குறேன் 6 மாதம் அப்படி. இன்னொருத்தர் சொன்னார், அடுத்த 6 மாதம் நான் அடிக்கிறேன். இன்னொருத்தர் சொன்னார், ஐயா நான் ஒரு 4 கம்ப்யூட்டர் கொடுக்குறேன். இந்த மாதிரி சொல்லி சொல்லி சொல்லிங்க ஒரு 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 வாரத்துக்குள்ள அந்த ஸ்கூலுக்கு தேவையான அடிப்படை விஷயங்கள் எல்லாமே அங்க இருக்கக்கூடிய மக்களே சொன்னதுக்கப்புறம் அவங்களே செஞ்சுட்டாங்க. எதுக்காக இந்த விஷயத்தை நான் அடிக்கடி சொல்றேன் அப்படின்னாங்க, என்னை வேலையை விட வைத்த பல விஷயங்கள்ல இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நாம் இன்னும் கொஞ்சம் ஸ்கோப்பை பெருசாக திங்க் பண்ணணும், சமுதாயத்தினுடைய அடித்தளத்துக்கு போகணும், ரூட் காஸ்ல பிரச்சனையை சரி பண்ண ஆரம்பிக்கணும். அப்பதான் மேலே வரும் பொழுது பிரச்சனை வராது. இன்னைக்கு நம்முடைய சமுதாயத்துல நமக்கு தேவை சொல்பவர்கள் தேவை, கொடுக்கறதுக்கு நிறைய பேர் தயாரா இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் எல்லோருமே இன்னைக்கு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கீங்க. சொல்லக்கூடிய இடத்துல நம்ம 4 பேர் சேர்ந்து நம்ம ஊரை பசுமையாக்கலாம், நம்ம 4 பேர் சேர்ந்து வாலண்டியர்ஸ் கொண்டு வந்து தெருவை குப்பை எடுக்கலாம். நாம தமிழ் மன்றம் இருக்கு பொள்ளாச்சியில், குழந்தைங்களுக்கு தமிழ் சொல்லிக் கொடுக்கலாம். போன ஆண்டுக்கு முன்பு 54,000 பேர் 10ஆம் கிளாஸ் தமிழில் ஃபெயில் ஆயிருக்கிறாங்க. இந்தியாவில் எங்கேயுமே தாய்மொழியில் இவ்வளவு பேர் ஃபெயில் ஆனது கிடையாது. 54,000 பேர் தமிழ்நாட்டில் சொல்லிக் கொடுப்போம். அடிப்படை முக்கியமான நம்முடைய சங்ககால இலக்கியத்தை எல்லாம் நாம சின்ன குழந்தைக்கு புரியுற மாதிரி சொல்லிக் கொடுப்போம். ஸோ இதையும் ஒரு சேவையாகத்தான் நான் பார்க்குறேங்க ஐயா. எல்லோரும் சரணாலயம் நடத்த வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை, எல்லோரும் வனிதாம்மாவாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது ஆண்டவன் ஒரு படைப்பு, வனிதாம்மா இருக்கிறாங்க, ஒரு சரணாலயம் நமக்கு இருக்கு. ஆனால் இங்க இருக்கிற நாம் எல்லோருமே நாம ஏதாச்சும் ஒரு வகையில் ஒரு சேவை பண்ணணும். பஸ் வாங்கி கொடுக்குறவங்க பஸ் வாங்கி கொடுக்கலாம், புக் வாங்கி கொடுக்குறவங்க புக் வாங்கி கொடுக்கலாம். உள்ளூர் கவர்மெண்ட் ஸ்கூலில் 10th ஸ்டாண்டர்டில் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கின பையனை மேடை கூப்பிட்டு ஒரு லேப்டாப் கொடுக்கலாம். அரசு பள்ளிக்கு ஏதாச்சும் ஒன்று செய்யலாம். நம்ம செய்ய ஆரம்பிக்கும் பொழுது நமக்கான புரோக்கன் ஹார்ட்ஸ் ஹீலாக ஆரம்பிக்கும் என்பது என்னுடைய தியரிங்க ஐயா. நாம் ஒரு மேம்பட்ட மனிதர்களாக, நல்ல ஒரு மனிதர்களாக நாம் மாற ஆரம்பிப்போம். அதனால் அந்த இனிமையான விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் கூட, பெரியவர்கள் எல்லாம் இருக்கிறீங்க, நம்மால் இயன்றதை செய்வோம். அந்த பொண்ணு பேரில் இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் ஒரு எப்போ எஸ்பியா நான் பொறுப்பேற்றுக்கிறேன் இல்லைங்களா? நான் வெறும் பேச்சு மட்டும் பேசிட்டு ஐயா நீங்கள் பஸ்ஸை கொடுங்க, நீங்கள் டீசலை கொடுங்க, நீங்கள் கொடுங்கன்னு சொன்னால், இப்போ நான் சொன்னேன் ஓகே நான் பொறுப்பேற்றுக்கிறேன். இந்த பள்ளிக்கூடத்தில் 10ஆம் வகுப்பில் இப்போ இருந்து வரக்கூடிய முதல் பெண் குழந்தை யார் இருக்காங்களோ அவங்களுக்கு இறந்து போன அந்த குழந்தையின் பேரில் நான் ஸ்காலர்ஷிப் எல்லா ஆண்டும் நான் கொடுக்குறேன். இன்னைக்கு எனக்கு 12 ஆண்டாக கரெக்டாக அங்கேருந்து கூப்பிடுவாங்க, அண்ணா நீங்கள் கொடுக்கணும், அந்த பெண்ணு வந்திருக்காங்க. ஸோ இது காவல்துறை கண்காணிப்பாளராக இருந்து தொடர்ந்து வந்துட்டு இருக்கேன். வேலையை விட்டாச்சு, இன்னொரு இடத்துக்கு வந்தாச்சு, ஊர் மாறியாச்சு, மாநிலம் வேற இடத்துல இருக்கும், அது நம்ம வேலைக்கு போன ஒரு இடம்.
இது எனக்கு எப்போவுமே அந்த ஒரு வருஷம் அந்த ஒரு வாரம் எனக்கு ரொம்ப ஒரு நிகழ்வு. நம்ம பழைய விஷயங்கள், அவங்க அம்மாட்ட இப்போவும் ஃபோன் பண்ணி கூப்பிட்டு பேசுவேன். அவங்க அம்மா எப்படி இருக்காங்கன்னு பக்கத்தில் யாராச்சும் அனுப்பி கேட்பேன். அந்த கவர்மெண்ட் ஸ்கூல் இன்னுமே இதே மாதிரி இருக்கா, இல்லை இடையில மக்கள் மறந்துட்டாங்களா, அது இல்லையா அப்படி. அதனால் நிச்சயமாக நீங்கள் நிறைய செய்கிறீங்க. என்னுடைய அன்பான வேண்டுகோள், இன்னும் நாம் எல்லாம் செய்ய வேண்டும். சமுதாயத்தில் அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. பணம் இருந்துதான் கொடுக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. குணம் இருந்தாலும் கூட குணத்தை கொடுத்தாலே அது பணத்தை விட பெருசு தான். அதையெல்லாம் கொடுப்போம். ரோட்டரி லைன்ஸுக்கெல்லாம் எனக்கு பெரிய ஒரு பொறுப்பு அவங்களுக்கு இருக்குது சமுதாயத்தில். மக்கள் உங்களை நம்புகிறாங்க. அரசியலை தாண்டி நிற்கக்கூடிய அமைப்புகள் ரோட்டரி லைன்ஸ் எல்லாம். எதை செய்தாலும் கூட அரசியல் லாப நோக்கம் இல்லாமல் செய்கிறீங்கன்னு மக்கள் நம்புகிறாங்க. ஜேசிஐயோ ரோட்டரியோ லைன்ஸோ எத்தனையோ இயக்கங்கள். உங்களுடைய பொறுப்பு இன்னும் பெரிய பொறுப்பு. அதனால் இங்கே இருக்கக்கூடிய எல்லா ஆன்றோர்கள், சான்றோர்கள், பெரியவர்கள் எல்லாம் நிச்சயமாக வருகின்ற காலத்தில் இன்னும் சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஒரு உந்துதலாக நாம் எடுத்துக்கொண்டு, அண்ணா ஆல்ரெடி சொன்னாங்க, ரமேஷ் அண்ணா இருக்கிறாங்க, காயர் ரமேஷ் அண்ணா எங்கே இருக்கிறாங்க, சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போல் எல்லோருமே இங்கே இருக்கிறீங்க, பேர் சொல்லாமல் எல்லாம் அமைதியாக உட்கார்ந்துருக்கிறீங்க. அதனால் நீங்கள் செய்ய வேண்டும் நிச்சயமாக. அதனால் ஒரு நல்ல ஒரு சமுதாயத்தை நாம் உருவாக்க வேண்டும். அதே போல் அரசுகள் மாறும் பொழுது வரும் பொழுது நீங்கள் அரசுக்கு உந்துதல் கொடுத்து இந்த சோசியல் செக்டர் ஸ்பெண்டிங். இன்னைக்கு பாருங்க, காவல்துறை எஸ்எஸ்ஐ கடைசியாக அதை முடிச்சுக்கிறேங்க ஐயா. உங்கள் பகுதியில் தான் பொள்ளாச்சி பக்கத்தில் ஒரு காவல்துறையினுடைய ஸ்பெஷல் சப் இன்ஸ்பெக்டரை வெட்டி கொண்டிருக்கிறாங்க. உங்கள் ஊர், உங்கள் பகுதி குடிமங்கலத்து பக்கத்தில் அவருடைய கிராமம். அவர் இன்னைக்கு தான் இப்போ தான் மின்மயானத்தில் 7 மணிக்கு அவருடைய பூத உடலை எரித்து கொண்டிருக்கின்றார்கள். அதை யோசிச்சு பாருங்க ஐயா. இன்னைக்கு ஒரே நிமிஷம் நம்ம யோசிச்சு பார்ப்போம். காவல்துறையை திட்டுறது நமக்கு ஒரு நிமிஷம் தான். காவல்துறைனா அப்படித்தாங்க, எல்லாரும் லஞ்சம் வாங்குவானுங்க, சிம்பிளாக நம்ம சொல்லிட்டு போயிடுவோம் டீ கடையில். ஆனால் இந்த காவல்துறை அதிகாரி வயதானவர், 57 58 வயசு இருக்கக்கூடியவர், இரவு ரோந்து பணியில் இருக்கார். தோட்டத்தில் யாரோ 2 பேர் குடிச்சிட்டு சண்டை போட்டுக்கிறாங்க. அது கண்ட்ரோல் ரூமுக்கு மெசேஜ் போகுது. அவங்க ஒயர்லெஸில் சொல்கிறாங்க, பக்கத்தில் யாருப்பா இருப்பீங்கன்னு கேட்பாங்க கண்ட்ரோல் ரூமில். ஐயா நான் தாங்க ஐயா பக்கத்தில் இருக்கிறேன், நான் ரோந்து வண்டியில் இருக்கேன்னு, டூ வீலரில் இருக்கிறாரு. அண்ணே போய் தோட்டத்தில் என்னென்னு போய் பாருங்க அண்ணே அப்படிங்கிறாங்க. வண்டி எடுத்துட்டு தோட்டத்துக்குள்ளே வர்றாரு. இப்படி தான் நடக்கும். இதுதான் ஒரு இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயம். 2 பேரும் சண்டை போடுறாங்க, ஏன்னு கேட்குறீங்க, அருவாள் வச்சிருக்கிறாங்க. பையன் அப்பா ஆல்ரெடி தலையை வெட்டி தலையில் ரத்தம் வந்துகிட்டு இருக்கு. காவல்துறை அதிகாரி போய் கேட்குறாரு, எதுக்கு வெட்டினீங்கன்னு. நேராக அந்த அருவாளை எடுத்து காவல்துறை அந்த நீங்கள் ஃபோட்டோவை பார்க்கணும், எவ்வளவு கொடூரமாக அவரை வெட்டி சாய்த்திருக்கின்றார்கள், எவ்வளவு கொடூரமாக. அவர் அப்படியே கண்டந்துடமா இங்கெல்லாம் வெட்டி அவர் அங்கேயே உயிர் பிரிஞ்சிருச்சு. ஏன்னா அந்த வயதிற்கு திரும்பி ஓடக்கூடிய நிலைமையில் அவர் இல்லை. இது ஏன் நடக்குதுன்னு நமக்கு பார்ப்போம். இது காவல்துறை அதிகாரி இறந்துட்டாங்க, நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா 30 லட்ச ரூபா நிவாரணம் கொடுத்துட்டாங்க, உடலை எரித்தாச்சு, நம்மளாம் வீட்டுக்கு போய் ஆறுதல் சொல்லியாச்சு, எல்லாம் பேசியாச்சு, கிளம்பியாச்சு. பட் அந்த வீட்டில் மனைவி இருப்பாங்க, அவங்களுடைய குழந்தைகள் இருப்பாங்க, அவங்க அப்படியே தாங்க இருப்பாங்க. இதுக்கு அடிப்படை காரணம் பாருங்க, நீங்க இந்தியாவை தவிர எங்க போனாலும் ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கால ஒரு செப்பரேட்டா ஒரு காவல்துறை பார்க்க மாட்டேங்க. They'll always be in buddy. ஒருத்தர் கூட இன்னொருத்தர் இருப்பார்.
ஒருத்தர் தனியாக எங்கேயுமே வரமாட்டாங்க, 2 பேர் தான் வருவாங்க. பார்க்கில் 2 பேர், ரோந்தல் 2 பேர், நைட் பீட் 2 பேர், மினிமம் 2. கார் ஓட்டுறாங்க 2 பேர். நீங்கள் மூவிஸ் எல்லாம் பார்ப்பீங்க. அப்போ ஒருத்தர் நம்மகிட்ட பேசும்போது இன்னொரு காவல்துறை அதிகாரியினுடைய கை பார்த்தீங்கன்னா பிஸ்டல் மேலே இருக்கும். நீங்கள் எங்கேயாச்சும் இந்தியாவுக்கு வெளியே டூருக்கு போகும்போது அப்சர்வ் பண்ணி பாருங்க, போலீஸ்ட பப்ளிக்ல ஒரு கன்ஃபரன்டேஷன் அப்போ ஒருத்தர் நம்மகிட்ட பேசுவார், இன்னொரு காவல்துறை அதிகாரி கை வந்து கன்ல இருக்கும். ஏன்னா அவர்கிட்ட நீங்கள் மிஸ்பிஹேவ் பண்ணீங்கன்னா உங்க கன் எடுப்பாங்க, டேசர் வச்சிருப்பாங்க. சப்போஸ் உங்க கையில வெப்பன் இல்லை அப்படின்னா அந்த டேசர் வச்சு அடிப்பாங்க. எல்லாமே இருக்கும், பாடி கேமரா இருக்கும். இன்னைக்கு நம்முடைய காவல்துறையில 100 பேர் இருக்க வேண்டிய இடத்துல 60 பேர் வேலை பார்க்குறாங்க. 40% பற்றாக்குறை. ஏன்னா நமக்கு என்ன, ஆல்ரெடி நமக்கு சம்பளம் கொடுக்க முடியல அரசு ஊழியர்களுக்கு, இல்லை காவல்துறையும் 40% அவங்களையும் ரெக்ரூட் பண்ணி அவங்களுக்கு நம்ம சம்பளம் கொடுத்தா அரசு கஜானா திவால் ஆகிவிடும் எல்லோருக்குமே தெரியும். அப்ப இந்த அதிகாரி தனியா போறார். ஒரு 84 85 பேர் இருக்க வேண்டிய ஸ்டேஷன்ல 50 பேர் இருப்பாங்க. 4 எஸ்எஸ்ஐ இருக்க வேண்டிய இடத்துல 2 பேர் இருப்பாங்க. ஒரு 20 ஹெட் கான்ஸ்டபிள் இருக்க வேண்டிய இடத்துல 12 பேர் இருப்பாங்க. 40 கான்ஸ்டபிள் இருக்க வேண்டிய இடத்துல 25 பேர் இருப்பாங்க. அப்ப நம்ம அடிப்படையில் யோசிக்கணும், root cause, again root cause. ஏன் இறந்தார்? யாரோ குடிச்சனால இறக்கலீங்க, யாரோ அருவா எடுத்து வெட்டுனால இறக்கல, ஏன் இறந்தார்? இதுக்கு ரூட் காஸ் நீங்க போட்டீங்கன்னா காவல்துறை சிப்பந்திகளுக்கு அதிகாரிகளுக்கு வசதி வாய்ப்புகள் நாம் ஏற்படுத்தி கொடுக்காதனால அவர் இறந்தார். சிம்பிள். அவன் குடிக்கிறவன் குடிக்கத்தான் செய்வாங்க, கத்தி எடுத்து வெட்டுறவன் வெட்டத்தான் செய்வான். ஏன்னா அவனுக்கு அந்த அறிவு இல்லை, அதனால தான் அவன் குடிச்சிட்டு கத்தி வச்சுட்டு சுத்திட்டு இருக்கிறான். அதனால் இது எல்லாமே நம்ம ரொம்ப நுணுக்கமாக நம்ம புரிஞ்சுக்கிட்டு நீங்களும் அரசு எந்திரத்தை கொஞ்சம் அப்படியே தள்ளி தள்ளி வைக்கணும். ஏன்னா அரசு சொல்றதை மட்டும் நம்ம கேட்காம உங்களுக்கு ஒரு பெரிய கடமை இருக்கு, அரசு இயந்திரத்தை அப்படியே தள்ளி வைக்கணும். ஏன் காவல்துறைக்கு வந்து நீங்க 40% வேகன்சி வச்சிருக்கிறீங்க? ஜெர்மனியில நான் அதுக்கு முன்னாடி ட்ரைனிங் போகும்போது பார்த்துருக்குறேங்க, 8 மணி நேரம் ஷிஃப்ட் முடிஞ்சா 8 மணி நேரம் அப்படியே வண்டி எடுத்துட்டு கிளம்பிடுவார். 8 மணி நேரத்துக்கு மேலே ஒரு நிமிஷம் வேலை பார்க்க மாட்டாங்க. ஆனால் இங்கே நம்முடைய காவல்துறை அதிகாரிகள் சிப்பந்திகள் எவ்வளோ நேரங்க, 15 மணி நேரம், 16 மணி நேரம், 17 மணி நேரம், 18 மணி நேரம். அதனால் எல்லா விஷயத்தையும் கூட அடிப்படை என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு அந்த அரசியலை நோக்கி நீங்க எல்லா அரசியல் கட்சிகளையும் நகர்த்தி, அந்த அரசியலை நோக்கி எல்லா அரசியல் தலைவர்கள், உங்க எம்பி, எம்எல்ஏ, கவுன்சிலர், பஞ்சாயத்து தலைவர், அதை நோக்கி நீங்க நகர்த்த ஆரம்பிச்சீங்கன்னா ஒரு ஆரோக்கியமான சமுதாயம் நம்ம கட்டாயமாக பிறக்கும். நம்முடைய காலகட்டத்தில் நம் கண் முன்னாடி நாம் அதை பார்ப்போம். அதனால் அந்த உயிர் பிரிந்த, நம்மை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய அந்த ஸ்பெஷல் சப் இன்ஸ்பெக்டர் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த அஞ்சலி இந்த நேரத்தில் நான் உங்கள் ஊருக்கு உங்கள் மண்ணுக்கு வந்திருக்கின்ற காரணத்தினால அவருக்கும் இந்த நேரத்தில் செலுத்தி, காரணம் நமக்காக பாடுபட்டவர், நமக்காக பாடுபட்டவர். அவர் வேலையே நம்மை பாதுகாத்துக் கொள்வது மட்டும்தான், நம்ம குழந்தைகளை பாதுகாத்துக்கிறது. ரோட்டில் நம்ம போகும்போது அவருக்கு தூக்கம் இருக்கா, அவருக்கு தீபாவளி இருக்கா, அவருக்கு பொங்கல் இருக்கான்னு.
அதனால் என்னுடைய அன்பான வேண்டுகோள், எங்கே நாம செய்கிறாங்களோ இல்லையோ, பொள்ளாச்சியில் நீங்கள் அதை ஆரம்பிங்க. ரோட்டரி லைன் சேர்ந்து ஒரு மணியை கலெக்ட் பண்ணி மக்கள்கிட்ட அந்த காவல்துறை அதிகாரி வீட்டுக்கு போங்க. அந்த குழந்தையினுடைய லைஃப் டைம் எஜுகேஷன் எக்ஸ்பென்ஸை நீங்கள் ஏற்று, லைஃப் டைம் எக்ஸ்பென்ஸ் இங்கே இருக்கக்கூடிய லைன்ஸ் ரோட்டரி நீங்களாம் மனசு வச்சு சேர்ந்தீங்கன்னா அது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா காவல்துறை அதிகாரிக்கும் காவல்துறை சிப்பந்திக்கும் பொள்ளாச்சி உறக்க சொல்லட்டும், எங்களை காப்பவர்களை நாங்கள் காப்போம் அப்படின்னு நம்ம உறக்க நீங்கள் இங்கிருந்து ஒரு மெசேஜ் கொடுத்தீங்கன்னா அது தமிழ்நாட்டில் இருக்கிற பட்டி தொட்டி எல்லாம் அது நிச்சயமாக செல்லும். அது எங்கே செய்கிறாங்களோ இல்லை பொள்ளாச்சியில் நீங்கள் செஞ்சு காட்டிடுவீங்க. அதையும் இந்த நேரத்தில் இந்த அவைக்கு சொல்லி வாய்ப்பு கொடுத்த எல்லா நல்ல நெஞ்சங்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மேடையில் இருக்கக்கூடிய வனிதாமா அவர்களுக்கும் அன்பு சகோதரர் பாலாஜி உத்தமராஜ் அவர்களுக்கும் வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களுக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கும் மிக அற்புதமாக அம்மா இங்கிருந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அம்மா நான் ஒன்றுன்னா அம்மா என்னை பற்றி பத்துங்கிறாங்க. இருந்தும் கனிவான வார்த்தைகள் அம்மா என்னை பற்றி சொல்லியிருக்கிறீங்க. அதனால் உங்களுடைய பேரனாக மகனாக செவிசாய்த்து உங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் இந்த நேரத்தில் தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
ஐயா, ஐயா, நீங்கள்.